VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இன்றைக்கு ஒரு செய்தி 1/10/2025 இன்றைக்கு பார்க்கும் பொழுது அது என்னென்னா, திருவண்ணாமலையில் ஆந்திரா இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த 2 போலீசார் கைது அப்படின்னு வந்துருந்துச்சு. சரி, அது குறித்து விசாரிப்பாங்க அப்படின்னுல அது என்னென்னா, கடந்த 29.9.2025 திங்கட்கிழமை நைட்டு ஆந்திராவிலிருந்து ஒரு மினி லாரி, அதாவது திருவண்ணாமலையில் இந்த ஆயுத பூஜை வியாபாரம் பார்க்குறதுக்காக அதில் அந்த வாழை கண்டு அப்புறம் அந்த தக்காளி இதுகெல்லாம் ஜாமான்களை ஏற்றிட்டு ஒரு வண்டி வருது. அதில் 2 பெண்கள் இருக்காங்க. அவங்க அப்போ அது வரும்பொழுது அவங்க அந்த திருவண்ணாமலை என்ட்ரன்ஸ் வரும்பொழுதே அந்த பைபாஸுக்குள்ளே வந்து வேட்டவலம் ரோடு வழியாக நகருக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. அப்போ ஏந்தல் அப்படின்ற இடத்துக்கிட்ட வந்திருக்காங்க. அங்கே வரும்பொழுது இந்த 2 வீலர் பைக் பெட்ரோல் சுற்றுவாங்க. அந்த 2 வீலர் நைட்டு பைக் பெட்ரோல் சுற்றக்கூடிய அந்த சுந்தர், சுரேஷ்ராஜ் இவங்க 2 பேரும் திருவண்ணாமலை ஈஸ்ட் காவல் நிலையத்தில் காவலராக இருக்கக்கூடியவர்கள். இந்த சுந்தர் வந்து 2013 பேட்சு கிரேட் 1. இந்த சுரேஷ்ராஜ் அவன் 2016 பேட்சு, அந்த ஒய்பியிலேருந்து வந்தாங்கல்ல கான்ஸ்டபிள். 2 பேரும் வந்து பைக் பெட்ரோலில் இருக்கக்கூடியவர்கள். அந்த வண்டியை மறித்து கேட்குறாங்க, செக் பண்ணுறாங்க எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் கேட்க வேண்டியதுதான். நைட் பெட்ரோலில் போகக்கூடிய ஆட்கள், நைட்டு பீட்டு ரோந்து போகக்கூடிய ஆட்கள் மறித்து கேட்கக்கூடியதுதான் ரொட்டீன். இதில் என்ன ஒன்று சந்தேகம், அதில் ஏதோ வந்து அந்த 2 பெண்களை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இறக்கு அப்படி இப்படின்ட்டு அந்த டிரைவரை போட்டு வேகம் பண்ணோன்னே அந்த டிரைவரு இறக்கி விட்டுட்டு போயிடுறேன், போன்னு சொல்லி விரட்டி அனுப்புகிறேன். போயிடுவானா அப்படி இவங்க தான் போக அனுப்புகிறாங்க. அந்த இவங்க செக் பண்ணி இந்த இது நடக்கும் பொழுது நள்ளிரவு 2 மணி, 2 மணி டயத்துக்கு அந்த பெண்கள் அவங்க யதார்த்தமாக வியாபாரம் பார்க்க வர்றாங்க. ஆனால் வியாபாரம் பார்க்குறதுக்கு அந்த வண்டியில் வர்றாங்க உறவினர்கள். இதெல்லாம் தெரிய வேணாமா? இவன் இந்த சுந்தர் இருக்கிறானே, விழுப்புரத்துலேருந்து பார்த்தா வந்து ஐஜியினுடைய ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபரில் தான் இங்கே வந்திருக்கான். அப்போ கூட ஐஜிக்கு பயம் இல்லையா? அவர் திரு அஸ்ராகாருக்கு ஐபிஎஸ் இது மாதிரியான விஷயங்கள்ல இவங்களை காலி பண்ணாமல் விட மாட்டார். சரி, அது இருக்கட்டும். ஆனால் இவங்க செக் பண்ணிவிட்டு இந்த டிரைவரை அனுப்பி விட்ட மேனிக்கை அனுப்பி விட்டுட்டு இந்த பெண்களை கூப்பிட்டு போய் அதில் அந்த இளம்பெண் அதை ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏந்தல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அந்த ரோடு விட்டு ஒதுக்குப்புறத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்புறம் அந்த வயதான பெண்மணியை கொஞ்சம் நிறுத்திட்டு அந்த இளம் பெண்ணு இவங்க 2 பேருமே ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை அதை முடிச்சுட்டு அந்த பெண்ணிட்ட இருந்த செல்போனையும் பறிச்சுட்டு வந்துடுறாங்க. பறிச்சுட்டு அங்கனே வந்து நிராதரவாக விட்டுட்டு வந்தால் என்ன ஆகுமா? அப்புறம் அங்கன பக்கத்துலேயே வந்து அதனுடைய சத்தம் கேட்டு ஊர்க்காரர்கள் தேடி அப்புறம் அங்கன 108 வண்டி ஏற்றி அங்கே ஜிஹெச்சுக்கு அனுப்பியிருக்காங்க. ஜிஹெச்லேயே வந்து அந்த தெலுங்கு மொழி தெரிந்த ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெண் நர்ஸாக இருக்காங்க. பூராத்தையும் சொல்லியிருக்கு. உடனடியாக தகவல் பரவி இருக்கு. காலையிலக்குள்ளே விடியறதுக்குள்ளே இது மிகப்பெரிய அலாமிங் ஆகி உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட எஸ்பி அவர் திரு டாக்டர் எம் சுதாகர் அவர் அங்கே இருக்கக்கூடிய திருவண்ணாமலை டவுன் ASP அவர் சதீஷ்குமார் IPS அவர் எல்லாம் வந்து நேரடியாக வந்து விசாரிச்சு அப்புறம் ஐஜிக்கு சொல்லி ஐஜி நேரடியாக இங்கே வந்துட்டார். ஆனால் விசாரிச்சு இப்போ 2 பேர் செக்யூர்டாக 5 இன்ஸ்பெக்டர். இப்போ இதில் வந்து கட்டாயம் அந்த BNS 64 in bracket 2 in bracket 1 போட்டிருப்பீங்க. ஆனால் இது அந்த இவருக்கு சொல்லிக்கிறேன், அந்த ஏஎஸ்பிக்கு ஒரு அருமையான கேஸுங்க. 2 மாதம் நீங்கள் விசாரணையை முடிச்சுட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்கள், நம்பர் ஆகுங்க. இவனை 90 நாளில் இவங்களுக்கு கன்விஷன் வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் ஏஎஸ்பி அண்டர் ப்ரொபேஷனில் இருப்பீங்க, சூப்பர் கேஸ் உங்களுக்கு. ஆனால் உங்களுடைய ப்ரொபேஷனுக்கு இது நல்லா கூடுதலான பலம் சேர்க்கக்கூடிய நல்ல வழக்கு. ஆனால் விடவே விடாதீங்க. இவன் பக்கவாக இந்த BNS 64 2 in bracket 1 இருக்கு பாருங்க, அது வந்து எஞ்சிய வாழ்நாள் முழுவதும் சிறை. ஆனால் இப்போ ஆயுள் தண்டனைனாலும் சும்மா லேசாலாம் வந்துட முடியாது, குறைந்தபட்சம் 10 வருஷம். ஆனால் எஞ்சிய வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதிக்கத்தக்க குற்றம், அதிலே இவங்க போயிடுவாங்க. ஆனால் இதில் என்னென்னா ஏஎஸ்பி கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து இந்த விக்டிமு, அந்த விசாரிக்கிற முக்கியமான விட்னஸ், இது எல்லாத்தையும் வந்து மேஜிஸ்ட்ரேட் 164 CRPC இப்போ என்ன BNSSல வந்து 183 வரும்னு நினைக்கிறேன். அதில் ஏற்றி ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வச்சிடணும். ஆஸ்திரேலியா வந்து ஆக முடியாது, நல்லா பக்காவான கான்கிரீட் விட்னஸாக இருக்கும். தவிர இந்த விக்டிமு விட்னஸ் எல்லாம் வந்து அந்த ஆந்திராவாக இருக்கிறதுனால இது ரொம்ப லாங்காக விட்டீங்கன்னு வைங்க, விட்னஸ் வந்து அந்த டெபோசிஷன் கரெக்டாக இருக்காது. மேற்கொண்டு இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். யார் அக்யூஸ்ட் தரப்புக்கு இவன் பெயிலே வராமையே வச்சு அப்படியே வந்து கன்விஷன் வாங்கி கொடுத்துடலாம். அதுக்கு சொல்கிறேன், இவனுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு வைங்க, இவன் காம்ப்ரமைஸ் பேசிடுவேன். காம்ப்ரமைஸு மீன்ஸ் 5 லட்சம் கொடுக்குறேன், 10 லட்சம் கொடுக்குறேன், கன்சென்சுவல் செக்ஸு, நாங்கள் இந்த மாதிரியே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இப்படிலாம் ஆக்கிடுவாங்க. அதனால் இமீடியட்டாக அப்படியே தானா நீங்கள் வந்து 164 CRPC அந்த இதுக்கு கொண்டு போய் ஸ்டேட்மெண்ட் வாங்க வச்சுட்டீங்கன்னா ஈஸியாக கன்விஷன் வாங்கக்கூடிய ஒரு நல்ல வழக்கு. இதெல்லாம் ஒரு புண்ணியத்தலம்டா. அந்த திருவண்ணாமலை அப்படின்றது வந்து இந்துக்களுக்கு மட்டுமான புண்ணியத்தலம் கிடையாது. பல வெளிநாட்டவர்கள் அங்கே போய் பாருங்க. ஆனால் அந்த கிரிவல பாதையில் யார் ஆனால் தன்னுடைய வாழ்வின் உயர்ந்தபட்ச நோக்கம், மனித பிறவியினுடைய உயர்ந்தபட்ச நோக்கம் அறிவதற்கு அந்த மலையை சுற்றியே சித்தர்கள் இருப்பாங்கன்னு நம்பி அதை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த சிவனுடைய ஐம்பெரும் தத்துவம் இருக்கு பாருங்க, அந்த பஞ்ச தத்துவங்கள்ல அது ஒரு நெருப்பு தத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு தலம் அது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம், ஒரு ஆன்மீக தலம், ஒரு புண்ணிய பூமி அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குல்ல, அதில் இருக்கும்போது அதற்காக வச்சும் கொஞ்சமாச்சும் ஒரு உறுத்தல் இருக்க வேணாமா? இங்கே வேலை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் அதெல்லாம் வேலை பார்க்கறதுக்கு கிடைத்ததற்கரிய வாய்ப்புன்னு நினைக்கணும். அது எந்த துறையாக இருக்கட்டும், நீங்கள் பள்ளி கல்வித்துறையில் வேலை பாருங்க, நீங்கள் காவல்துறையில் வேலை பாருங்க, நீங்கள் வந்து வருவாய்த்துறையில் வேலை பாருங்க, அந்த புண்ணிய தளத்தில் நமக்கு வேலை பார்க்கறதுக்கு கிடைக்கக்கூடிய அங்கே இருக்கையில் எந்த தப்பும் செய்யாத அளவுக்கு நான் இருப்பேன் அப்படின்னு கட்டாயம் பாதிக்கும். உன்னைய பாதிக்கும், உன் குடும்பம் பாதிக்கும். இப்போ இந்த குடும்பம் பாதிக்கும்ல, நீ கட்டாயம் வேலைக்கு வர முடியாது, கேவலப்பட்டு போன. ஏன்னா இது கட்டாயம் நடக்கும். இப்போ எல்லா இடங்கள்லையும் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. நீங்கள் எழுதி கொடுத்தாலும் அந்த இது மாதிரியான சில திருத்தலங்களில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. நம்மளே வந்து சர்வீஸில் இருக்கும்போது அந்த திருக்கார்த்திகை பந்தோபஸ்துக்கு பிரியப்பட்டு கேட்டு ஒரு சிவகங்கையில் இருக்கும்போது ஒரு முறை, ராம்நாட்டில் இருக்கும்போது ஒரு முறை, 2 முறை கேட்டு விருப்பப்பட்டு ஒரு 10 நாள் அங்கே பந்தோபஸ்து போயிருந்தோம். நல்லாவே கவனிச்சுக்கிடுவாங்க. மனப்பூர்வமாக அந்த ஆன்மீக திருத்தலத்தில் இருக்கமே அப்படின்ற உணர்வோடு இருந்த இது அது பாருங்க, இவங்களை சரியாக காட்டி கொடுத்துருச்சுல, இந்த காமிச்சு கொடுங்க. இப்போ மாட்டிக்கிட்டேன். ஆனால் இதில் வந்து ஐஜி உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. இந்த இவன் ஏற்கனவே சுந்தர் வந்து அங்கே ஏதோ தப்பு பண்ணி இங்கே வந்தவன். அதனால் இது இவன் மாட்டிக்கிட்டான்ப்பா. நீங்கள் அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த திருவண்ணாமலை சப்டிவிஷன்றது நமக்கு கிடைத்ததற்கரிய பெரும் பாக்கியம்னு நினைக்கணும், தப்பு செய்யக்கூடாது. ஆனால் அந்த இது மாதிரியான தலங்கள், ஆனால் இந்த திருச்செந்தூர், ராமேஸ்வரம், பழனி, இந்த மாதிரியான ஆன்மீக திருத்தலங்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் இருக்கக்கூடியது பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடியது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா 2 வருஷம் 3 வருஷம் இருப்பீங்களா, அந்த மாதிரி நினச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது, அந்த குடும்பத்தாருக்கு நல்லது. இது மொத்தத்துக்கு இப்போ எல்லாமே கெட்டு போனது மாதிரி ஆயிடுச்சு. இது விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. எப்படினாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சிஸ்டத்தில் உங்களால் தப்பிக்கவே முடியாது அப்படின்றத தான் நம்ம வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது அதனால் அது பார்த்துக்குங்க. இது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.